ஒவ்வொரு பூவும் தனித்தனி மணமும் குணமும் உடையது. அதுபோலதான் சங்கு பூவும் இரண்டு நிறத்தை உடையது. சங்குப்பூ செடி இல்லை, கொடியாக வளரக்கூடியது. நீங்கள் கொஞ்சமாக வைத்தாலே அது படர்ந்துவிடும். இதில் ஊதா நிற பூவை வீட்டில் வளர்ப்பதால் ஏற்படும் நன்மைகளை பற்றி பார்ப்போம். சங்கு பூவை வீட்டின் வாசலில் வைக்க வேண்டும். நீங்கள் வெளியில் செல்லும் போது கடவுளை வணங்கிவிட்டு செல்லுவோம். அதுபோல சங்குப்பூவை பார்த்துவிட்டு சென்றாலே போதும், நீங்கள் நினைத்த காரியம் வெற்றி அடையும். பொதுவாக பச்சை நிறம் மன அமைதியை தரும் என்பது அனைவரும் அறிந்தது. அதே போலதான் இந்த ஊதா நிற சங்குப்பூவை பார்த்தாலும் மன அமைதியை தரும். அது மட்டுமில்லாமல் நீங்கள் வீட்டில் ஏதாவது சண்டை அல்லது பிரச்சனை என்றால் மனக்குழப்பம் அல்லது கோபம் அடைவீர்கள். அந்த நிலையில் சங்குப்பூவை பார்த்தால் போதும், மன அமைதி நிலை அடைந்து கோபம் குறைந்துவிடும். ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு பூவை வைத்து வழிபடுவோம். கடவுளுக்கு உகந்த பூவை வழிபடுவது நல்லது என்றும் சொல்வார்கள். அந்த வகையில் சங்குப்பூ சிவனுக்கு உகந்தது. சிவனுக்கு சங்குப்பூவை வைத்து வழிபடுவதனால் கேட்கும் வரம் கிடைக்கும். இந்த சங்குப்பூவுக்கு அதிகப்படியான மருத்துவ குணம் உள்ளது. சங்கு செடியில் உள்ள காற்றை சுவாசித்தால் மூச்சு திணறல், சுவாச கோளாறு, இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் தீரும். சங்குப்பூ கொடி இருக்கும் இடத்தை சூட்டை தணித்து குளிர்ச்சியான நிலையில் வைத்திருக்கும். சங்குப்பூ டீயில் நாம் வழக்கமாக குடிக்கும் டீ, காபி போல காஃபைன் எதுவும் கிடையாது. அதே சமயம் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருப்பதால் இது உடலுக்கு மிக ஆரோக்கியமானது. சங்குப்பூ டீ காஃபைன் இல்லாதது. அது மட்டுமின்றி 0% கார்போஹைட்ரேட்டுகள், கொழுப்புகள் கொண்டது. அதனால் உடல் எடையை குறைக்க டயட்டில் இருப்பவர்களுக்கு இது மிகச்சிறந்த பானமாகும். இது உணவு கழிவுகள் வெளியேற்றி குடலை சுத்தப்படுத்துகிறது. அதோடு பசியை சரியான அளவில் தூண்டி அதிகமாக சாப்பிடுவதை தவிர்க்க உதவுகிறது. இதனால் நொறுக்கு தீனிகள் சாப்பிடுவதை தவிர்த்து வேகமாக எடை குறைக்க உதவி செய்யும்.